அனுரகுமார திசாநாயக்கவோட நான் ஒரு டீலை ஏற்படுத்தி கொள்றதா இருந்தா, டீல் என்ற வார்த்தையை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவை உச்சரிச்சிருக்கிறார். பெண் தெளிவாக சொல்றாங்க, எங்கள்கிட்ட வந்து எந்த டீலும் கிடையாது.
டீலும் இல்ல, எந்த வார்த்தையும் கொடுக்கல.
තේරෙනවද තේරෙනවද?
புலம்பெயர் மக்கள் என்னிட்ட கேட்குறாங்க, நீங்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஆதரவு அளிக்கிறதா இருந்தால் இந்த அடிப்படையில் ஆதரவு கொடுக்குறீங்க, பணம் கிடைச்சதான்ற கேள்வியும் முன்வைக்கப்படுது. உனக்கு பைத்தியமான்றதை மறைமுகமாக நாகரிகமாக கேட்குற விதம் என்று சொல்லியும் இதை எடுத்துக்கொள்ள முடியும். மண்டையில் ஏதாவது உனக்கு பிரச்சனையா குழப்பமான்னு சொல்லி கேட்கறது தான் அது. ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃபாலோவர்ஸோட எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியோட, அதுவும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற வேட்பாளருடைய கட்சியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்று சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் ஒரு நபருடைய அரசியல் அறிவு இருக்குமா இருந்தால் அந்த நபர் தன்னுடைய அரசியல் அறிவு சம்பந்தமா சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது மிக கட்டாயமானது. மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய ஒரு குரல் பதிவு வெளியாகி சோசியல் மீடியாவில் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பை நேற்றிலிருந்து ஏற்படுத்தி இருக்கு. ஒரு ஜேவிபி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பொறுப்பான ஒரு பெண்ணோட வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தொலைபேசியில் உரையாடி இருக்கிறார். அதனுடைய ஒலிப்பதிவு வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வெளியாகி இருக்கு. இதை பதிவு செய்தது யாரு, வெளியிட்டது யாருன்றதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய உண்மையான முகம் இப்பதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு தரப்பு, இன்னும் ஒரு பக்கம் இது சரியான ஒரு பேச்சு தான் சொல்லி அதை நியாயப்படுத்துகிற மாதிரியான கருத்துக்கள் இன்னும் ஒரு பக்கம் என்று சொல்லி வாத விவாதங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து கொண்டிருக்கு. இந்த காணொலியில வந்து இப்போ வெளியாகி இருக்கிற புது ஒலிப்பதிவு சம்பந்தமான சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். சில விஷயங்களை நாங்கள் விளங்கி கொள்றதுக்கு பொறுமை முக்கியம்னு சொல்லி சொல்லுவாங்க. காலம் எங்களுக்கு சில விஷயங்களை உணர்த்தும், பொறுமையாக இருந்தாலே சில உண்மைகளை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியாக ரெண்டு மூன்று கிழமைகளுக்கு முதல்ல மருத்துவர் ராமநாதன் அர்ச்சுனா பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு இப்போதைக்கு இதை பற்றி கதைக்கிறதுக்கான எதிர்பார்ப்பு எனக்கு இல்லைன்ற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். என்னென்னு சொன்னால், எங்களுடைய மக்களை பொறுத்த வரைக்கும் யதார்த்தத்தை கதைக்கிற நேரத்தில் அதை விளங்கி கொள்றது வந்து பெரும்பாலும் குறைவாக தான் இருக்கும். உணர்ச்சி வசப்படுத்துகிற மாதிரியான கருத்துக்களை வந்து சொல்கிற நேரத்தில் அது அதிகமானவங்களை போய் சேரும், அதிகமான ஆதரவையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த மாதிரி அதிகமானவங்க விரும்புவாங்கன்றதுக்காக சில விஷயங்களை மூடி மறைக்கிறதோ இல்லாட்டி யதார்த்தத்தை சொல்லாமல் இருக்கிறதோ என்னுடைய நோக்கமாக எப்பவும் இருந்தது கிடையாது. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா விவகாரத்திலையும் அதே மாதிரி சில யதார்த்தமான கருத்துக்களை முன்வச்ச சந்தர்ப்பத்தில் வந்து என் மேல கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஒரு உண்மையை சொல்றதா இருந்தால் இந்த யூடியூப் சேனல்ன்றதை நான் ஆரம்பத்திலையும் சொல்லியிருக்கிறேன். இது வந்து என்னுடைய முழு நேர ஒரு தொழில் கிடையாது. எனக்கு ஒரு முழு நேரமான வேலை இருக்கு. அதுக்குள்ளேயும் ஒரு நேரத்தை ஒதுக்கி எனக்கு விருப்பமான ஒரு விஷயத்தை செய்யணும், என்னுடைய ஊடக பயணம் அப்படியே நிப்பாட்டப்படக்கூடாதுன்றதுக்காக தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதனால எனக்கு பிடிக்கிற விஷயங்களை, நான் நினைக்கிற விஷயங்களை வந்து அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. விரும்புறவங்க ஆதரிக்கிறவங்க ஆதரிக்க முடியும், வெறுக்கிறவங்க வெறுக்க முடியும். அது ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு உட்பட்ட விஷயம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிநபரை வந்து அதிகமாக புகழ்ந்து பேசுகிறதோ இல்லாட்டி அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. அவர் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சம்பந்தமாக சில நடவடிக்கைகளை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் இந்த யூடியூப் சேனல்லையும் கூட பாராட்டுக்களை தெரிவித்த ஒரு நபர் தான் நான். அதே நேரத்தில் அவருடைய சில செயற்பாடுகள் சம்பந்தமாக சில கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறேன். தன்னுடைய அதிகார வரம்பு என்னன்னு சொல்லி அதை புரிஞ்சு கொண்டு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா செயற்பட்டிருப்பாராக இருந்தால் இன்னும் மக்களுடைய அதிகமான ஆதரவு கிடைச்சிருக்கும். இதை பற்றி இன்னும் நிறைய கதைக்க வேண்டியிருக்கு, கதைக்கிறதா இருந்தால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ வெளியாகி இருக்கிற இந்த புது லீக் ஆகி இருக்கிற ஆடியோ இல்லாட்டி லீக் ஆகியிருக்கா இல்லாட்டி அவங்களாலேயே வெளியிடப்பட்டிருக்கா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. அப்படியா இருந்தாலும் சோசியல் மீடியாவில் வந்து இதை பல இடங்கள்லையும் பார்க்க முடியுது. அப்போ புலம்பெயர் மக்களுடைய அதிகமான ஆதரவு எனக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா புலம்பெயர் மக்கள் சம்பந்தமாக கூட இந்த குரல் பதிவில் வந்து நிறைய விஷயங்களை முன் வச்சிருக்கிறாரு. தமிழ் மக்கள் சம்பந்தமாகவும் அரசியல் சம்பந்தமாகவும் ஏராளமான விஷயங்கள் பேசப்படுது. முதல்ல இந்த ஆடியோ என்னன்றதை சொல்றதா இருந்தா வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கும் ஜேவிபி தேசிய மக்கள் சக்தியினுடைய வடக்கு கிழக்குக்கு பொறுப்பான ஒரு அமைப்பாளர் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த குரல் பதிவுலையும் கூட அது இருக்கு. அவங்களோட வந்து ஒரு விஷயத்தை அவர் கதைச்சிருக்கிறாரு. இந்த தம்ப்நெயில்ல வந்து டீல் என்ற ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்த போறேன். அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய வாயாலேயே அந்த டீல் என்ற விஷயம் சொல்லப்படுது. அதுக்காகத்தான் அது அதையும் சொல்ல வேண்டியிருக்கு. இந்த குரல் பதிவு சம்பந்தமான சில விஷயங்களை இன்னும் பார்க்கறதுக்கு முதல்ல அதுல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. அப்ப மட்டும்தான் அதனுடைய உண்மையான விளக்கம் என்னன்றதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொன்றா விளக்கமா தெளிவாகவே பார்த்துடலாம்.
Hello, uh, good afternoon. This is Doctor Ramanathan Archchuna කතා කරන්නේ. ඩොක්ටර් ඉන්දිමා වීරකෝන් නේද කතා කරන්නේ?
ආ අර්ජුනා. Yes yes I'm Indima, yes. ඔව්.
Uh, uh, කතා කරන්න පුළුවන්ද මැඩම් මේ වෙලාවට?
ඔව් පුළුවන් කියන්න.
ආ රයිට්. මම
டாக்டர் இந்திமான்னு சொல்லப்படுற ஒரு பெண்ணுக்கு வந்து ராமநாதன் அர்ச்சுனா வந்து ஃபோன் பண்றாரு. நான் இந்த நபர் இன்னாருன்னு சொல்லி தன்னவர் அடையாளப்படுத்தி கொள்றாரு.
අර්ජුන සර්ට කතා කරා.
මම මැඩම් නෙමෙයි, I'm a colleague, I'm a M O. කියන්න. ඔව්.
ආ රයිට් රයිට්. මේ අක්කි මට අක්කි වෙන්න දිනේ මම
என்ன வந்து மேடம்னு சொல்லாதீங்க, நீங்கள் வந்து சாதாரணமாகவே கூப்பிட முடியும் என்று சொல்லி அந்த பெண் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்னை விட நீங்கள் வயது கூடினவங்களா இருக்க முடியும், அப்போ நான் அக்கான்னு சொல்லி உங்களை அழைக்கிறேன் என்று சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா
තිස්සටයි.
ඔව් අක්කි කියනවා.
சொல்கிறாரு. இப்போ நான் மன்னாரில் இருக்கிறேன்னு சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொன்னதுமே அந்த பெண் கேட்குறாங்க, மற்ற பக்கம் இருந்து கதைக்கிறவங்க கேட்குறாங்க, மன்னார்லேயே அவங்களுக்கு இப்போ அப்பாயின்மெண்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லி.
මම මේ
பேராதனை வைத்தியசாலையினுடைய பதில் பணிப்பாளராக இருக்க வேண்டிய ஒருத்தன் சாவகச்சேரிக்கு எனக்கு நியமனம் கிடைச்சிருந்தது. சின்ன சின்ன பிரச்சனைகள் காரணமாக
ටෙම්පරරි විත්ඩ්‍රෝ කරලා පේරාදෙණියට ඇටච් කරලා තියෙන්නේ.
அங்கேருந்து திரும்பவும் நான் பேராதனை வைத்தியசாலைக்கு போயிருக்கிறேன் என்று சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறார்.
හා හා.
மன்னாருக்கு எதுக்காக போனீங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. மன்னாரில் வந்து ஒரு பிரச்சனை, கரப்ஷனை வெளிக்கொண்டு வர்றதுக்காக போனேன், சிறைச்சாலைக்கு போக வேண்டிய சூழல் கூட உருவாகி இருந்தது என்று சொல்லி டாக்டர் சொல்கிறாரு.
නෑ එහෙම දන්නේ නෑ.
மன்னாருக்கு எதுக்காக போனீங்க, மன்னாரில் யாராவது உறவினர்கள் சொந்தக்காரங்கள் இருக்கிறாங்களான்னு சொல்லி அந்த பெண் கேட்குறாங்க.
පබ්ලික් රිලේෂන්ස් කවුරුත් නෑ අක්කා.
மன்னாரில் வந்து உறவினர்கள் யாருமே கிடையாதுன்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாரு.
මන්නාර
இது ஆரம்பத்தில் வந்து சில நிமிஷங்கள் இந்த மாதிரியே போகுது. மக்கள் விடுதலை முன்னணியினுடைய நிலைப்பாடு என்னன்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. வடக்கு கிழக்குல வந்து வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்கு உங்களுடைய நோக்கம் என்ன என்ற மாதிரி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அந்த பெண்ணிட்ட, மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய பெண்ணிட்ட வந்து கேட்கிறாரு.
එක
அந்த பெண் சொல்கிறாங்க, நார்த் ஈஸ்ட் இல்லாமல் எங்களுக்கு வந்து இப்போதைக்கு சிக்ஸ்டி பர்சன்ட் அறுபது வீதம் எங்களுக்கு இருக்குது என்று சொல்ல டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறாரு, உங்களுக்கு வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒரு அஞ்சு தொடக்கம் பத்து வீதமான வாக்குகள் மட்டும்தான் இருக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அனுரகுமார திசாநாயக்கவுக்காக கதைக்கிறதுக்கு வடக்கு கிழக்குல வந்து பிரபலமான ஒரு நபர் உங்களுக்கு இல்லதானே என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கூட அவர் சொல்றாரு.
මට ඩයස්පෝරා මගෙන් පස්සේ ඉන්නේ. දෙමළ ඩයස්පෝරා. කොටි ඔක්කොම මගෙන් පස්සේ ඉන්නේ.
இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். டயஸ்போரா, புலம்பெயர் மக்கள், டயஸ்போரான்றது உண்மையில் வேறு விதமாக ஒவ்வொரு விதத்தாலையும் வந்து அர்த்தப்படுத்தப்படுது. டயஸ்போரா வந்து எனக்கு பின்னால் இருக்கு, புலம்பெயர் மக்கள் வந்து எனக்கு பின்னால் இருக்கிறாங்க என்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறாரு. அதோட சேர்த்து ஒரு லைனை சொல்கிறாரு வந்து கொட்டி புலிகள் வந்து எனக்கு பின்னால் தான் இருக்கிறாங்க என்ற மாதிரி அவர் சொல்கிறது முக்கியமானது. ஃபேஸ்புக்கில் தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்களாம். இதிலிருந்து என்னுடைய முக்கியத்துவம் என்னன்றதை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியும் தானே என்ற கேள்வியும் கூட முன்வைக்கப்படுது.
ඔව්.
හැබැයි මට එහෙම මොකර එකක් A K Dත් එක්ක ඩීල් එකක් ගහන්න වෙනවා නම්
அனுரகுமார திசாநாயக்கவோட நான் ஒரு டீலை ஏற்படுத்தி கொள்றதா இருந்தா, டீல் என்ற வார்த்தையை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவே உச்சரிச்சிருக்கிறாரு. அவர் டீல்ன்றதன் மூலமா எதை சொல்ல வாரார்ன்றது நமக்கு தெரியாது. இந்த குரல் பதிவில் வந்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் டீல்ன்றது தான்.
අපේ දෙමළ ශ්‍රීධරන් ඉඳන් ඔය බල්ලු ටික ඔක්කොම දන්නවා.
ஸ்ரீதரன் உட்பட எங்களுடைய தமிழர்கள் இந்த நாய்கள் பற்றி உங்களுக்கு தெரியும் தானே என்ற விஷயமும் கூட இதில் சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் ஆதரவு கொடுக்க போகிறாங்க. சஜித் பிரேமதாசவோட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது தோல்வி அடைஞ்சிருக்கு என்ற மாதிரியான விஷயமும் சொல்லப்படுது.
ඩීල් එකක් කතා කරා අපේ ඩයස්පෝරා කොටි එක ඉල්ලන්නේ. දැන් කොටි කියන්නේ ඩයස්පෝරා.
ඔව් හරි. නෑ නෑ.
ඔව්.
அவர் சொல்றாரு வந்து டீலுன்றது எங்களுடைய டயஸ்போரா புலிகள் கேட்கிற விஷயம் என்று சொல்லி
නෙමෙයි ඔයා කිව්වනේ A K D එක ඩීල් එකක් දාන්න තමයි වෙන්නේ කියලා. එහෙම කරගන්න බෑ මල්ලි.
அனுரகுமார திசாநாயக்கோட ஒரு டீலை செய்து கொள்றதுக்கு தான் முயற்சி எடுக்கிறேன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க தானே, எங்களோட வந்து அப்படி செஞ்சு கொள்ள முடியாது என்ற விஷயத்தை அந்த பெண் சொல்கிறாங்க.
ආ රයිට්.
අපි ඩීල් නෑ. හරි
ඕකේ.
எங்கள்கிட்ட டீல் கிடையாது,
ඩීල් නෑ. පොරොන්දුත් නෑ අපේ.
ඕකේ.
හරිද?
හරි.
எந்த டீலும் இல்ல, எந்த வார்த்தையும் கொடுக்க இல்ல.
තේරෙනවද තේරෙනවද?
உங்களுக்கு தெரிந்தானே?
හරි හරි. ඔව්.
அப்பல சொந்த விருப்பம்
எந்த டீலும் இல்லை, எந்த வாசியும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்ச தமிழில் வந்து கதைக்கிறாங்க. அது பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
தான் நீங்க ஏதாவது
உங்களுடைய சொந்த விருப்பத்தில் தான் நீங்கள் அந்த தீர்மானத்தை எடுக்கணும்.
நாங்க செய்ய வேணுமென்றும் சொல்ல இல்ல.
ආ රයිට් රයිට්.
உங்களை விருப்பம்.
එහෙම වුණොත් මං මට සපෝට් එකක් දෙන්න වෙන්නේ නෑ අක්කා.
ඔව් සරි සරි. අද එන ළඟට. අද
அப்படின்னா எங்களால் வந்து ஆதரிக்க முடியாது என்று சொல்லி டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறாங்க. அது எந்த பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க.
හරි. එහෙම ඕන. ඔව්.
ජෙනුයින්ලි ඔයාගේ හදවත ඇතුලෙන්මයි එන්න ඕන.
ඒ
ஆனால் மக்கள் விடுதலை முன்னணிக்கு, தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு அளிக்கிறதா இருந்தால் அது உங்களுடைய மனதிலிருந்து, ஆழ் மனதிலிருந்து வர வேண்டிய ஒரு விஷயம்.
ඒක හරි. ඩයස්පෝරා එක මට ඉල්ලනවා. දැන් ඔයා එහෙම ජේ වී පී එකට අහන එක මොකද හේතුව? සල්ලි හම්බුණාද?
புலம்பெயர் மக்கள் என்னிட்ட கேட்குறாங்க, நீங்கள் மக்கள் விடுதலை முன்னணிக்கு ஆதரவு அளிக்கிறதா இருந்தால் இந்த அடிப்படையில் ஆதரவு கொடுக்குறீங்க, பணம் கிடைச்சதான்ற கேள்வியும் முன்வைக்கப்படுது.
නැත්නම් ජේ වී පී ට සපෝට් එකක් දෙන්න උඹට මොකද මොකද ඩීල්
ඒක
இல்லாட்டி வேறு என்ன காரணத்துக்காக ஜேவிபிக்கு சப்போர்ட் பண்ண போறீங்கன்ற கேள்வி என்னிட்ட முன்வைக்கப்படுது என்று சொல்லி சொல்கிறார்.
එක?
කිසි
කියලා
உங்களுக்கு ரெண்டு தெரிவு தான் இருக்குது. ஒன்று வந்து ஆதரவு கொடுக்காமல் இருக்க முடியும், இல்லாட்டி உங்களுடைய மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு உண்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி ஆதரவு கொடுக்க முடியும், உண்மையை சொல்லி ஆதரவு கொடுக்க முடியும். இந்த பெண் சொல்கிறாங்க, நானும் கூட எதனையும் எதிர்பார்க்காம தான் என்பிபிக்கு, தேசிய மக்கள் சக்திக்கு வேலை செய்கிறேன் என்று சொல்லி. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அதுக்கு பதில் சொல்லும் போது சொல்கிறாரு வந்து, அதை எங்களுடைய மக்கள் நம்ப மாட்டாங்க. மனச்சாட்சின்றது ஒரு விஷயம், பிரபல்யம் என்றது இன்னும் ஒரு விஷயம் என்ற விஷயம் அந்த பெண்ணால் சொல்லப்படுது.
තීරණය කරන්න ඔයාට හෘද සාක්ෂියද වැදගත්, ජනප්‍රියත්වයද වැදගත්.
ඔව්.
உங்களுக்கு பிரபல்யம் என்றது முக்கியமா இல்லாட்டி மனச்சாட்சி முக்கியமா என்ற கேள்வியும் கூட அவங்க முன்வைக்கிறாங்க.
කොහොමද
பாராளுமன்ற பொது தேர்தலில் வந்து நான் தனியே போட்டியிட போகிறேன்,
කාගෙන් පැත්තට යන්නේ නැහැ. කිසි මම මම තනියම එකක් ඉල්ලනවා, තනියම මගේ කට්ටියව දාලා ඔක්කොම ඩොක්ටර්ස්ලා ඉන්ජිනියර්ස්ලා
අන්න හරි. Very good, very fair decision.
தனியே நான் களமிறங்க போகிறேன், டாக்டர்ஸ் என்ஜினியர்ஸோட அவங்களுடைய ஆதரவோட வந்து நான் களமிறங்க போகிறேன் என்று சொல்லி சொல்கிறார்.
දාලා හදනවා මං.
කවදා හරි මල්ටිපල් පර්සනැලිටි ඩිසෝඩර්ස් වලට ට්‍රීට්මන්ට්
மல்டிபிள் பர்சனாலிட்டி டிஸார்டருக்கு வந்து நீங்கள் எப்பயாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களான்னு சொல்லி அந்த பெண் மக்கள் விடுதலை முன்னணியினுடைய அந்த ஒருங்கிணைப்பாளர் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாட்ட நேரடியாகவே ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதன் மூலமாக அவங்க எதை கேட்க வராங்கன்றது எல்லாருக்குமே விளங்கும். உங்களுக்கு ஏதாவது தலையில் பிரச்சனை இருக்கான்றதை வந்து இந்த மாதிரி கேட்குற ஒரு நாகரிகமாக கேட்குறாங்கன்னு சொல்லியும் எடுத்துக்கொள்ள முடியும்.
ගත්තද ඔයා?
අනේ මේ පිස්සු කතා කර කර ඉන්නේ මේ.
නෑ නේද? එතකොට ඔයාගේ ෆස්ට් වයිෆ් ඔයා ඩිවෝස් කළාද?
பைத்தியகாரத்தனமாக கதைக்க வேணாம்னு சொல்கிறார்.
ඔව් ඩිවෝස් කරා ඩිවෝස් කරා.
ඔයා ටෙලිෆෝන් කෝල්ස් රෙකෝඩ් කරලා
அவருடைய குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான சில விஷயங்களும் இதில் கதைக்கப்படுது. வந்து முதலாவது மனைவியோட விவாகரத்தானதுக்கான காரணம் என்னென்ற கேள்வியை வந்து கேட்குறாங்க. ஒரு கட்சியினுடைய அமைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்ன்றதை தாண்டி ஒரு பெண் என்ற அடிப்படையில் சில நேரங்களில் அவங்க அதை கேட்டிருக்க முடியும். விவாகரத்துக்கான காரணத்தை பற்றி, நான் ஏமாற்றப்பட்டதை பற்றி சில குரல் பதிவுகளை ஃபேஸ்புக்லையும் போட்டிருந்தேன் என்ற விஷயத்தை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவே இதில் சொல்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
රෙකෝඩ් කරලා දැම්ම Facebook එකේ.
Facebook එකේ දැම්මා රයිට්?
ඔව් ඔව් ඔව්.
එතකොට එතන පොඩි අර මට පොඩි නිකන් පර්සනලි තියෙනවා ඔයා ඒ කළ වැඩේ.
හරි නෑ කියලා. ඒක ඇත්තනේ කියන්නේ නේද?
හරි.
ඔව් එච්චරයි.
ඔව් නෑ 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 මෙහෙමයි අක්කා.
அவங்க சொல்கிறாங்க, தனிப்பட்ட ரீதியில் நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் செயற்பட்ட விதம் வந்து பிழையானது, எனக்கு பிடிக்கல என்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களுடைய மனைவியோட கதைச்சதோ இல்லாட்டி வேறு ஏதாவது ரெக்கார்டிங்கை வந்து ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்டிருக்க கூடாது என்ற மாதிரியான விஷயம் சொல்லப்படுது.
අයි
இந்த பெண் சொல்கிறாங்க, நீங்கள் செயற்படுற விதத்தை பார்க்குற நேரத்தில் இது வந்து பிரதர்ஷனகாமி, ஒரு கண்காட்சி மாதிரி இல்லாட்டி படம் காட்டுற மாதிரி இருக்குது என்ற கருத்தை வந்து நேரடியாகவே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு அவங்க சொல்கிறாங்க.
අර මේ මොකද සෙල්ෆ් ඒකට කියන්නේ පොඩ ඉන්න ග්ලෝරිෆිකේෂන් වගේ එකක් තමයි තියෙන්නේ.
හරි.
සෙල්ෆ් ග්ලෝරිෆිකේෂන්.
இது வந்து நீங்கள் செயற்படுற விதம் வந்து செல்ஃப் குளோரிஃபிகேஷன், உங்களை நீங்களே வந்து இன்னும் மெருகுபடுத்தி பெரிய ஆள் மாதிரி படம் காட்டுற மாதிரியான செயற்பாடு.
හරි?
ඕකේ ඕකේ.
ඒක ඔයාට අසනීපයක් තියෙනවද කියලා.
හරි හරි ඒක
உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, உங்களுக்கு ஏதாவது அசனிப்பில் இருக்கிறீங்களான்ற கேள்வியும் கேட்குற அந்த பெண் வந்து நேரடியாகவே உனக்கு பைத்தியமான்றதை மறைமுகமாக நாகரிகமாக கேட்குற விதம்னு சொல்லியும் இதை எடுத்துக்கொள்ள முடியும். மண்டையில் ஏதாவது உனக்கு பிரச்சனையா குழப்பமான்னு சொல்லி கேட்கறது தான் அது.
හොඳ ක්වෙස්චන් එකක්.
හරි?
එයාම
அந்த டிசார்டருக்கு நீங்கள் அந்த பைத்தியத்துக்கு அந்த நோய்க்கு வந்து மருந்தெடுக்கலையான்னு சொல்லி திரும்பவும் அவங்க கேட்குறாங்க.
හිතට
உங்களுடைய விருப்பம் இல்லாமல் எங்களுடைய கட்சிக்காக வேலை செஞ்சு எங்கள்கிட்ட இருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்களா இருந்தால் அதுக்கான இடம் எங்களுடைய கட்சி கிடையாது, அது கஷ்டம் என்ற விஷயம் அவருக்கு எடுத்து சொல்லப்படுது.
වඩා ගන්න මෙතන අමාරුයි.
பொருளாதார ரீதியான ஒரு மிக நெருக்கடியான சூழலுக்குள்ளே இருந்த டயஸ்போரா புலம்பெயர் மக்கள் வந்து அதிலிருந்து என்ன இப்போ மீட்டெடுத்திருக்கிறாங்க என்ற விஷயம் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவால் சொல்லப்படுது. கட்சிக்காக செயற்படுறதா இருந்தால் நேர்மையாக செயற்பட வேண்டியிருக்கு, பிரபல்யத்தை எதிர்பார்த்து செயற்படுறதா இருந்தால்
නෑ නමුත් කල්පනා කරලා
රයිට්.
எங்களோட செயற்படுறது பொருத்தமானதாக இருக்காது, ஆனாலும் யோசித்து உங்களுடைய தீர்மானத்தை எடுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது.
අපි දෙමළ මිනිස්සු ගැන අනුර මොනවද හිතන්නේ කියලා දැනගන්න ඕනේ.
දෙමළ මිනිස්සු ගැන දෙමළ මිනිස්සු කියලා අනුර හිතන්නේ නෑ මල්ලි, ශ්‍රී ලංකන්ස් කියලානේ හිතන්නේ.
தமிழ் மக்கள் சம்பந்தமாக அனுரகுமார திசாநாயக்க என்ன நினைக்கிறாருன்றதை எனக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்குன்னு சொல்லி இவர் கேட்ட கேள்விக்கு வந்து அந்த பெண் சொல்கிறாங்க, அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்கள் என்று இல்லாமல் ஸ்ரீலங்கன்ஸ் இலங்கையர்கள் என்ற அடிப்படையில் எல்லாரையும் பார்க்கிறார். ப
නෑ නෑ මම නම් හිතන්නේ දෙමළ මිනිස්සු කියලා.
සිංහල දෙමළ කතාවේ நமக்கு வந்து சிங்களம் தமிழ் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் ஸ்ரீலங்கன் தான்.
හරි හරි. හරි මට එහෙම හිතන්න බෑ අක්කා.
உங்களுக்கு தான் அந்த வித்தியாசம்.
දැන් කවුරුද දැනට උතුරයි නැගෙනහිරයි වෙනම රජයක් වගේනේ හදාගෙන යන්නේ.
நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கற இல்ல, சும்மா இருங்க.
ඔව්.
தமிழ் தமிழ் சிங்கள கதை இதுல கொண்டு வராதீங்க.
හරි හරි. අක්කා මේ මං පස්සේ කෝල් එකක් දෙන්නම්.
இங்க இளம் ஸ்ரீலங்கா எல்லாம் ஒன்றுதான்.
ඔයා මෙන්ටලි අප්සෙට් වගේ මට තේරෙනවා.
கடைசியில் வந்து அந்த மாதிரி முடியுது. மென்டலி அப்செட்னு சொல்லி உங்களை உங்களுடைய கதையை கேட்குற நேரத்தில் எனக்கு இருக்குன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சொல்கிறாரு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய நியமனத்துக்கு பிறகு அவர் செயற்பட்ட விதம் மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருந்தது. மக்கள் ஏற்கனவே வந்து ஒரு அதிருப்தியோடு இருந்தாங்க. நிர்வாக சீர்கேடு இருக்கு, வைத்தியசாலையில் வந்து தாங்க எதிர்பார்க்கிற முறையில் வந்து சேவைகள் கொடுக்கப்படலை என்ற அதிருப்தி இருந்தது.
அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மாதிரி ஒரு நபர் வந்து அதிரடியான மாற்றங்களை செய்கிற நேரத்தில் மக்களினுடைய ஆதரவு எப்படியுமே இருக்கும். அது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லப்படுற ஒரு நபருக்கான ஆதரவு கிடையாது, அவருடைய செயற்பாட்டுக்கான ஆதரவுன்றதை விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கையை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியோட, அதுவும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கிற வேட்பாளருடைய கட்சியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்று சொல்லி நினைக்கக்கூடிய அளவுக்கு தான் ஒரு நபருடைய அரசியல் அறிவு இருக்குமா இருந்தால் அந்த நபர் தன்னுடைய அரசியல் அறிவு சம்பந்தமா சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது மிக கட்டாயமானது. எனக்கு யூடியூப்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்க, நாற்பத்தி ஒன்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறாங்கன்றதுக்காக நான் போய் ஒரு அரசியல் கட்சியோட பேச முடியாது. இந்த நாற்பத்தி ஒன்பதாயிரம்ன்றது வாக்குகள் கிடையாது. ஒரு நூறு கே ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிற ஒரு யூடியூப் சேனல் வந்து ஒரு அரசியல் கட்சியோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த முடியும்னு சொன்னால் அது முட்டாள்தனமாக தான் இருக்க முடியும். அப்போது தன்னுடைய நோக்கம் என்னன்றதை வந்து சரியா விளங்கி கொள்ள வேண்டியிருக்கு. எதுக்காக மக்களால் கொண்டாடப்பட்டாரோ அதை சரியா விளங்கி கொண்டு அது சம்பந்தமான நடவடிக்கைகள் அவர் தொடர்ச்சியாக ஈடுபடுவாராக இருந்தால் மக்களுடைய ஆதரவு வந்து எப்பவுமே இருக்கும். இதில் பேசப்பட்டிருக்கிற டீல் என்ற விஷயம் என்னன்றது நமக்கு தெரியாது. அது பணமாக இருக்க முடியும், இல்லாட்டி உங்களுடைய நோக்கம் என்னன்றதை கேட்கறதா கூட இருக்க முடியும். ஆனால் ஃபேஸ்புக்கில் இருக்கிற அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லாட்டி ஃபாலோவர்ஸுடைய எண்ணிக்கையை மட்டும் வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துகிற அளவுக்கு தான் அரசியல் அறிவு இருக்குமா இருந்தா அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. மக்களும் இது சம்பந்தமான கடுமையான ஒரு தீர்மானத்துக்கு வர வேண்டிய நாள் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த காணொளிக்கும் சில நேரங்களில் விமர்சனங்கள் முன்வைக்க முடியும். முட்டு கொடுக்கிறவர்கள் இதுக்கு மேலேயும் முட்டு கொடுக்க முடியும். மக்களை வந்து தொடர்ச்சியா ஏமாற்ற முடியாது. என்றைக்கு என்றாலும் ஒரு நாள் வந்து ஒருவருடைய சுயரூபம் வெளியில வரும் என்று சொல்லி சொல்வாங்க. இது சில நேரங்களில் அவருடைய சுயரூபத்தை காட்டியிருக்கிற ஒரு சம்பவமா பார்க்க முடியும். இல்லாட்டி உண்மையிலேயே தமிழ் மக்களுக்கு ஜேவிபி என்ன செய்ய போகுது என்றதை அடிப்படையாக கொண்டு அவர் நடத்தியிருக்கிற பேச்சுவார்த்தையாகவும் பார்க்க முடியும். ஆனா ஒரு அரசியல் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துற விதம்ன்றது இது கிடையாது. ஃபேஸ்புக் போராளிகளை இல்லாட்டி ஃபேஸ்புக்கினுடைய ஃபாலோவர்ஸை மட்டும் வச்சு கொண்டு அதை வாக்குகளாக கருதவும் முடியாது. அதை அடிப்படையாக கொண்டு வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கும் போக முடியாது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல மறக்காம பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.